Delhi தொடர்ச்சியாக 11 ஆட்டங்கள்ல அன்பீட்டா இருக்கும்போது Haryana ஸ்டீலர்ஸ் ஏற்கனவே குவாலிஃபை ஆன ஒரே அணி அவங்க தான். என்ன நடக்க போகுது? தபங் டெல்லி ஜெயிச்சு அவங்க பிளே ஆஃப் ஸ்பாட்டை சீல் பண்ணுவாங்களா, இல்ல Haryana ஸ்டீலர்ஸ் அவங்க செமி ஃபைனல் ஸ்பாட்டை சீல் பண்ணுவாங்களான்னு பார்க்கணும்.
இது நம்ம நேரம்.
Haryana ஸ்டீலர்ஸ் களமிறங்கி ஆட்டத்தை ஜெயிப்பார்களா அல்லது டெல்லி ரிவெஞ்ச் கொடுப்பாங்களா? ஏன்னா ரிவர்ஸ் ஃபிக்சர்ல வெற்றி யார் பக்கம் போச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு பாவனா? Haryana பக்கம். அதனால பதிலடி கொடுக்க தயாரா இருப்பாங்க. ஓகே,
அடி இல்லைங்க, இன்னைக்கு மேட்ச் சர வெடி.
Bonus point Dabang Delhi.
க்ளோஸா போகணும், உங்களுக்கு கொஞ்சம் ஹோப் கொடுக்கணும்.
முதல் போனஸ் பாயிண்ட் வந்துருச்சுங்க. அங்க போட்டி ஆரம்பிச்சதோ இல்லையோ, காமெண்ட்ரி பாக்ஸ்ல போட்டி ஆரம்பிச்சாச்சு. சரி பாவனா, நீங்க உங்க ப்ரெடிக்ஷன் சொல்லுங்க முதல் 10 நிமிஷத்துக்கு. விஷ்ணு நீங்களும் ஒண்ணு சொல்லுங்க.
முதல் 10 நிமிஷத்துல Haryana ஸ்டீலர்ஸ் defensive unit 3 tackle point எடுப்பாங்க.
Raider out, 1 point, Dabang Delhi.
right.
இந்த மாதிரி சமயத்துல ரேடருக்கு ஒரு சின்ன கேப் கிடைச்சுன்னா மல்டிபிள் பாயிண்ட்ஸ் போயிடும். இங்க என்ன ஜம்ப், என்ன jump! Ashu Malik lion jump ஒன்னு போட்டு பாயிண்டோட போற காட்சியை பார்க்கிறோம்.
Raider safe, 1 point, Dabang Delhi.
அக்கௌண்ட் open பண்ணி இரண்டாவது பாயிண்ட் எடுத்தாச்சு ஆஷு மாலிக்.
Jersey number 44 out.
என்ன இந்த அங்கிளும் ஆண்டியும் பிரதர் சிஸ்டர் மாதிரி இருக்காங்க. என்ன ஜம்ப்புங்க, எப்பா பிரில்லியண்டா குதிச்சாரு ஆஷு மாலிக். டேஞ்சர் மேன் உள்ள வந்திருக்காரு. சிவம் பட்டாரே அகைன். Haryana ஸ்டீலர்ஸுக்கு அவங்களுடைய டிஃபென்சிவ் யூனிட் தான் பேர் போனது அப்படின்னு எல்லாருமே பேசும்போது ரெய்டர்ஸுமே கான்ட்ரிபியூட் பண்றாங்க. ஒரு போனஸ்க்கான முயற்சி நமக்கு தெரியுது. பாருங்க, கடந்த 5 போட்டிகள்ல 2 சூப்பர் டென்ஸ் எடுத்திருக்காரு, 8 8 புள்ளிகளும் எடுத்திருக்காரு. அவர்களுடைய ஃபெயிலியர் அப்படிங்கிறது ரேரானால் இப்பவும் பாயிண்ட எடுத்திருக்காரா? கொடுத்திருக்காங்க, ரேட் பாயிண்ட் கொடுத்திருக்காங்க.
Raider safe, 1 point, Haryana Steelers. Jersey number 60 out.
And இங்க டாக்கிளும் செஞ்சிருக்காங்க Haryana ஸ்டீலர்ஸுக்கு ஏற்கனவே ஸ்ட்ராங்கா இருக்கிற டிஃபென்சிவ் யூனிட்.
Raider out, 1 point, Haryana Steelers.
அந்த இடத்துல Captain Ashu மாலிக்க முதல் முறையாக டாக்கிள் பண்ணி பெஞ்சுக்கு அனுப்புற காட்சியை பார்க்கிறோம்.
வாங்க வாங்க Haryana defence ஆட்டத்துக்கு வாங்க. அவங்களுடைய முதல் பாயிண்ட சம்பாதிக்கிறாங்க. என்ன ஒரு டாக்கிள்ங்க, ஏறி உக்காந்தாரு ராகுல் செட்பால்.
இங்க சூப்பர் டாக்கிள்கான வாய்ப்பு. உள்ள வந்த ஷாட்லுவ டாக்கிள் பண்ண முடிஞ்சதுன்னா 2 பாயிண்ட் வரும். ஆனா டாக்கிள் ஆயிருக்கிறது டிஃபெண்டர் அந்த இடத்துல பாருங்க, வெளியே போயாச்சு.
Number 6 and 9.
டெல்லியோட தூணா இருக்கிற
Raider safe, 2 points, Haryana Steelers.
யோகேஷ்க்கு எதிராக பாயிண்ட்ஸோட போகிறது ஷாட்லு.
Jersey number 6 and 9 out.
ஷார்ட்லுக்கு 1 and 3 defenders இருக்கிற பக்கம் டாக்கிள் ரெய்ட்ஸுக்கு போறதுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு வேலை. அதை சரியா செய்யறாருங்க. இனி அடுத்த 2 ரெய்ட்ஸுக்கும் அவர் தான் போவாரு போல.
சம டேஷ், சம டேஷ். டெல்லிக்கு ஒரு பாயிண்ட்.
Raider out. 1 point, Dabang Delhi.
சிவம் பட்டாரே தள்ளி இருக்காங்க. சோ அவரை அவுட் பண்ணிருக்காங்க. பெஞ்சுக்கு போனா அவர் எதிர்பார்க்கல, எப்படியாவது அந்த பாயிண்ட் எடுத்துடலாம் அப்படின்னு கான்பிடண்டா இருந்தாரு. சிவம் டேஷ் பண்றது தாங்க பாக்குறோம்.
வெளியில போனதுக்கு அப்புறம் தான் கை வந்து உள்ளுக்கு வருடி இருக்கு. So is out.
6 point வித்தியாசம், பெரிய வித்தியாசம் கிடையாது. தபங் டெல்லி இந்த மாதிரியான பல சூழல்ல திரும்ப வந்திருக்காங்க மக்களே. தபங் டெல்லியின் ரசிகர்களே கவலைப்படாதீங்க, நிச்சயம் ஆட்டத்துல வரலாம். அதுல இவருக்கு ஒரு பெரிய பங்குண்டு. நவீன் எக்ஸ்பிரஸ் என்கிற நவீன் குமார். குறைவான ரேடர்ஸ் இருக்கும் பொழுது ரிஸ்க் தான். அந்த டாக்கிள் அசிஸ்ட்ல வந்தது ஷாட்லு. ராகுல் அண்ட் ஷாட்லுவோட காம்பினேஷன்ல நவீன் எக்ஸ்பிரஸ் பெஞ்சில்.
சிவம் பட்டாரி ரொம்ப குயிக்கா ரியாக்ட் பண்ணியிருந்தாருங்க அவரை பிடிக்கிறதுக்கு. அண்ட் ராகுல் செத்பால் இனிஷியேட் பண்ணாரு. ஆனா ஷாட்லு வேற வந்து மடக்கி இருக்காரு. பின்பக்கத்துல ஒரு பேக் ஹோல்டும் நடந்தது. அந்த you can see அந்த ஜாய் பாருங்களேன்.
இப்ப நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது காரணம் எனக்கு தெரியும். ஏன்னா உங்களோட ப்ரெடிக்ஷன் வந்துருச்சு. 7-5 நிமிஷம் பாக்கி இருக்கும் போது ப்ரெடிக்ஷன் கரெக்டா வந்துருச்சு. அங்க டாக்கிள் பண்ண நினைச்சாலும் டாக்கிள் நடந்திருக்கு.
Raider out, 1 point, Dabang Delhi.
கடைசி வரையும் அந்த Tackle வந்து வினை அப்படின்றதுனால பயம் இருந்தாலும் அந்த இடத்துல டாக்கிள் நடந்தது மட்டும் இல்லாமல் ஆஷு மாலிக் உள்ளவரார், தலைவன் உள்ளவரார்.
உள்ளதாங்க வர்றாரு, இன்னும் பாயிண்ட் எடுக்கல, வெயிட் பண்ணுங்க.
இல்ல, விஷ்ணுக்கு வந்து இதிகாசத்தில் முதல் முறையாக அவ்வளோ ஜப்பா அப்படின்ட்டாரு. ஏன்னா டக்குன்னு எல்லாரையுமே ஆல் அவுட் பண்ணிடுவாரா அவரு அப்படிங்கிற ஒரு சின்ன பயம் வந்துச்சு.
ஆமாமா, கரெக்ட் தான். இங்க டூ ஆர் டை பாயிண்ட் எடுத்தே ஆகணும். குறைவான ரேடர்ஸ் தான், போனஸ் கிடையாது. ஆஷு மாலிக் நல்ல ஃபார்ம்ல விளையாடக்கூடிய ஒரு பிளேயர். அந்த ஃபார்மை இங்க எடுத்துட்டு வந்திருக்காரு. டூ ஆர் டைல 2 பாயிண்ட்ஸ் கிளைம் பண்றாரு. ராகுல் செத்பாலோட ஆங்கிள் உள்ளதும் தப்பிச்சாரு. அதுக்கப்புறம் எவ்வளவு பாயிண்ட்ஸ்? ஒரு பாயிண்ட் கன்ஃபார்ம்.
2 பாயிண்ட் வந்துரும் போல. விஷ்ணுவோட ப்ரெடிக்ஷனும் சரியா வந்துரும் நினைக்கிறேன். பாத்துருவோம். ராகுல் செத்பால் வெளியில போறாரு அங்க அந்த கிக்கில இருந்து. ஆனா ஒரு பாயிண்ட் வந்திருக்குங்க. One more needed.
Raider safe, 1 point, Dabang Delhi, jersey number 7 out.
Point எடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு. அண்ட் மடக்கி இருக்காங்க டெல்லியினுடைய டிஃபென்ஸ்.
Raider out, 1 point, Dabang Delhi.
அருமையான டாக்கிள் சிவம் பட்டாரே செமையா ஸ்டார்ட் பண்ணாரு. ஆனா 2 முறை டாக்கிள் ஆயிருக்காரு. Yoginder Narwal happy happy man, happy coach. பாப்பா பர்ஃபெக்ட்டுங்க, வாய்ப்பே கொடுக்கல, அப்படியே கிளீனா ஃபினிஷ் பண்ணாங்க. ஜெர்சி நம்பர் 11 போட்டு ஆஷிஷ் மாலிக் 3 பாயிண்ட். இங்க திரும்ப மற்றும் ஒரு பாயிண்ட்.
Raider safe, 1 point, Dabang Delhi, jersey number 5 out.
Naveen அந்த இடத்துல இரண்டாவது ஆல் அவுட்டை நிகழ்த்த தயாரா இருக்காங்க Dabang Delhi.
First பாகத்தினுடைய இரண்டாம் 10 நிமிடத்திலிருந்து it's been Delhi all the way.
Absolutely. And தக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க அந்த டாக்கில.
Haryana Steelers, all out, 1 plus 3 points, Dabang Delhi.
இரண்டாவது ஆல் அவுட்டை நிகழ்த்தி காட்டியாச்சு டெல்லி.
All in, Haryana Steelers.
மன்பிரீத்துக்கு வருத்தம். Second all out. முதல் ஹாஃபோட முதல் ஃபேஸ்ல Haryana டாமினேட் பண்ணியிருந்தாலும் அதுக்கப்புறம் ஆட்டம் இதுவரையும் செமையா டாமினேட் பண்ணிக்கிட்டு இருக்குது டெல்லி. ஆஷிஷ் நர்வால் ஒன் செகண்ட் நாலாவது பாயிண்ட்டுங்க ஆஷிஷ் மாலிக்கு.
அட்டகாசமா விளையாடிக்கிட்டு இருக்காங்க. டாட்லு உள்ள வந்திருக்காரு along with the rest of the team. ஏன்பா நீங்க மட்டும் தனியா டேக்கிள் பண்றீங்களே, ஒரு கொஞ்சம் சப்போர்ட்டுக்கு போயிருக்கலாமா அங்க விஷ்ணு?
Raider safe, 1 point, Dabang Delhi.
இல்லைங்க, அவரு அந்த இடத்துல கொஞ்சம் அவசரப்பட்டுட்டாருங்க.
Jersey number 44 out.
அதாவது கொஞ்சம் பின்னாடி இருந்தா கூட நீங்க சப்போர்ட்டுக்கு போகலாம். பட் அந்த சமயத்துல கொஞ்சம் அட்வான்ஸா பண்ணிட்டாரு. ஸோ கொஞ்சம் ஒரு பிளாக் மார்க்கா இருக்காரு Haryana வோட அதர்வைஸ் ஸ்ட்ராங் டிஃபென்ஸ்ல. இங்க ஸ்ட்ரெங்த காட்டிக்கிட்டு இருக்கிறது டிஃபென்ஸ்ல டெல்லி.
Number 6, number 6, number 6.
ஒன் சைடா மாறுது பாவனா இந்த ஆட்டம்.
Please,
பயங்கர சர்ப்ரைசிங்கா இருக்கு. மன்பிரீத் சிங்க்கு கோவம் வருது, என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு யோசிக்கிறாரு.
please. Wait, wait.
Points gift பண்ணி கொடுக்குறாங்க Haryana ஸ்டீலர்ஸ் அப்படிங்கிறது மட்டும் நல்லாவே தெரியுது. போனஸ் இருக்கான்னு செக் பண்றாங்க. இல்லைங்க, கருப்பு லைனா அவரு கிராஸ் பண்ணல சரியா.
இல்ல இல்ல என்னன்னா இங்க சிவம் பட்டாரே கிடையாது. செகண்ட் ஹாஃப் ஆரம்பிக்கும் போது சிவம் பட்டாரி சப்ஸ்டிடியூட் பண்ணி விஷால் தாட்டேவை கொண்டு வந்திருக்காங்க.
Raider out, 1 point, Dabang Delhi.
டூ பாயிண்ட் எடுத்தே ஆகணும். 5 டிஃபெண்டர்ஸ் களத்துல டச் பாயிண்ட் எடுக்கிறது கஷ்டம். பட் நவீன் எக்ஸ்பிரஸ் இருக்கிற ஃபார்ம்ல ஈஸியா எடுக்கலாம். 5 புள்ளிகள் இருக்காரு. அலசி பாக்குறாரு, ஆராய்ந்து பாக்குறாரு. ஆடா அப்பாடா, கடைசியாக ஒரு பாயிண்ட் Haryana-வுக்கு கிடைச்சிருக்கு. இந்த ஹாஃப்ல 6வது நிமிஷத்துல Tackle ஒரு புள்ளி எடுத்திருக்காங்க.
Wait, wait.
முக்கியமா நவீன பெஞ்சுக்கு அனுப்பியிருக்காங்க. அதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கா? செல்ஃப் அவுட் ஆயிருக்காரா ராகுல் செத்பால்?
And
மக்களே, அந்த இடத்துல டாக்கிள் நிகழ்ந்த மாதிரி தான் தெரிஞ்சுது. பட் ராகுல் செத்பால் ஏற்கனவே செல்ஃப் அவுட் ஆனதை நம்ம பார்த்துருக்கோம். போயிருக்குங்க காலு.
இல்லைங்க, ஹீல் மேல இருக்கு. காலினுடைய இரண்டாம் பாகம் ஹீல் மேல இருக்கு.
Raider safe. 1 point, Dabang Delhi.
Running hand டச்சும் try பண்ணிக்கிட்டு இருக்காரு. டெல்லி ஒண்ணுமே அதிகமா பண்ண மாட்டேங்கிறாங்க. இவர் தவறு பண்ணட்டும், நம்ம அதை கேபிட்டலைஸ் பண்ணிக்கலாம்னு வெயிட் பண்றாங்க. செம பிளாக், பிரில்லியண்டான ஒரு black.
Raider out, 1 point, Dabang Delhi.
Raider மேட்டுக்கு வெளியே. விஷால் டாட்டே நீங்க வெளில போகணும். டெல்லிக்கு இன்னொரு ஒரு பாயிண்ட். என்னங்க நடக்குதுங்க?
விஷால் தாட்டைக்கு டாட்டா காட்டிருக்காங்க டெல்லியோட டிஃபென்ஸ். அந்த இடத்துல செமையான டாக்கிள், டீப்பா போய் பாயிண்ட் எடுக்கின்ற கட்டாயத்துல உள்ள போய் மாட்டிட்டாரு.
Red.
இங்க 2 முறை ஆல் அவுட் ஆன அணி 3வது ஆல் அவுட்டை தவிர்க்கின்ற கட்டாயம். டாப் டக்கர்ல இருக்கிற Haryana ஸ்டீலர்ஸ் அணி. ஷாட்லு களத்தில் இருக்கிறது ஒரு நம்பிக்கை கொடுக்கிற விஷயம் தான். பட் 2 முறை அவுட்டும் ஆகியிருக்காரு. சூப்பர் டாக்கிள் சிச்சுவேஷன்ல சூப்பரா பாயிண்ட் எடுக்கிறது நவீனா இல்லது இல்ல வெளில தள்ளிட்டாங்களா?
Raider out.
ஆமா, வெல் ஆப்பாடா.
Super tackle, 2 points, Haryana Steelers.
ஆட்டத்தோட ஆல்மோஸ்ட் 8வது நிமிஷம் முதல் டாக்கிள் பாயிண்ட் வந்திருக்கு Haryana ஸ்டீலர்ஸுக்கு. அதுல 1 இல்ல 2 சம்பாதிச்சிருக்காங்க. ஏன்னா ராப் சூப்பர் டாக்கிள் நிகழ்ந்திருக்கு.
Red.
நல்லதுங்க, அவங்க ரெண்டு ரெண்டா பாயிண்ட் சம்பாதிச்சே ஆகணும். என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஃபுல்லா வெளில போயிருக்காரு. அதுக்கப்புறம் மிட் லைனை cross பண்ணதுனால
Bonus point, Haryana Steelers.
Naveen express point எடுப்பாரா? போனஸ் இல்லாத போது பாயிண்ட் எடுக்கிறது கஷ்டம். ஷாட்லு பக்கம் ஒரு டோ டச்கார ட்ரை. அந்த பக்கம் ராகுல் செட்பால் எந்த பக்கம் போய் பாயிண்ட் எடுக்க போறாரு? கிக் பண்ணிருக்காரு, கிக் இருக்குன்றாரு. பாப்பா பாப்பா, பலமான ஒரு கிக்கு, ஒரு நோ லுக் கிக்குங்க அது.
Raider safe, 1 point, Dabang Delhi.
முன்னாடி போய்கிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்தும் கிக்க போட்டு ஷாட்லு பெஞ்சுக்கு அனுப்பியிருக்கிற நவீன் எக்ஸ்பிரஸ்க்கு மற்றும் ஒரு பாயிண்ட் டூ சக்சஸ் டெல்லிக்கு.
Jersey number 8 out.
இவங்க ரெண்டு பேர் மத்தியில இருக்கக்கூடிய பேட்டில் ரொம்பவே சுவாரஸ்யம். என்ன நடந்துச்சுன்னு பாருங்க. இங்க டைப், அப்பா நல்ல ஸ்விஃப்டான கிக்குங்க. சாரி சாரின்றாரு. இம்மீடியட்டா அவர் ரெக்கக்னைஸ் பண்ணாரு. அவர் பார்க்கவே இல்லைங்க இவனுடைய முகத்துல கிக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
14 points difference. ஷாட்லு மல்டிபிள் பாயிண்ட்ஸ் எடுக்கக்கூடிய திறமை இருந்தாலும் அங்க ஷாட்லுவா போட்டு மடக்கிற காட்சியை தான் பார்க்கிறோம்.
Raider out, 1 point, Dabang Delhi.
Dabang டெல்லியோட Defence கைதான் ஓங்குது. ஆட்டம் முடியும் போதும் நாங்க தான் கெத்து அப்படின்ற ஒரு விஷயம் தான் தொடர்ச்சியாக நடக்குது.
வா! என்னங்க ஒரு ஆள் மேல 7 பேரா உட்காருவீங்க? அவங்க அவர் ஏற்கனவே முகத்துல அடி வாங்கிட்டு வந்திருக்காரு இப்பதான்.
ஆல்மோஸ்ட் impossible இந்த ஒரு சுச்சுவேஷன்ல இருந்து ஆட்டம் ஜெயிக்க.
Do or die raid, Dabang Delhi.
ஸோ ஆஷு மாலிக் டூ ஆர் டை சந்திக்க வராரு. பாயிண்ட் எடுத்தே ஆகிற கட்டாயத்துல போனஸ் இருக்கு. போனஸ் இருந்தாலும் மல்டிபிள் பாயிண்ட்ஸ் எடுத்து தான் போவேன் அப்படின்னு வெறிய காட்டுறாரு ரேட்ல.
Raider safe 2 points.
மற்றும் ஒரு பாயிண்ட் இல்ல, 2 Point.
Number 5 and 3.
Two or die ரேட்ல தலைவன் Ashu Malik தெரிச்சான்.
Raider safe 2 points, Dabang Delhi. Jersey number 5 and 3 out.
ஏங்க இப்பதானேங்க ஒரு ரிவைவல் நடந்துச்சு. ஜெய்தீப் அட்வான்ஸ் டேக்கிளுக்கு போனாரு, அது நடக்கல. ஆஷு மாலிக்கு மறுபடியும் 2 புள்ளிகள்.
Time out, Dabang Delhi.
14 ரெய்ட் பாயிண்ட்ஸ் இன்னைக்கு சம்பாதிச்சிருக்காரு ஆஷு மாலிக். ஏங்க 14 பாயிண்ட் இருக்கிற ஆஷு மாலிக் உள்ள வந்திருக்காரு. எப்படிங்க ஆல் அவுட் நடக்கும்? எனக்கெல்லாம் நம்பிக்கை கிடையாது. இன்னைக்கு
நீ ஒரு ரிவர்ஸ் சைக்காலஜி இது. ஓகே, எனக்கு புரிஞ்சிருச்சு. I like it. அப்படியே லைட்டா தன்னடக்கம் காட்டுறது, அதுல இருந்து ஒரு பாயிண்ட் வந்துச்சுன்னா சந்தோஷப்படுறது, என்ன கலாய்க்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு இல்லையா பாவனா?
நான் தான் சைலண்ட் ஆயிட்டேனே. வைலண்டா இந்த நாள் ஆரம்பிச்சு இப்ப சைலண்ட் ஆயிட்டேனே, என்ன பண்றது? ஐயோ என்னங்க என்னங்க
என்ன முடியல பிடிச்சிருக்க கூடாதுங்க, முடிய பிடிச்சிருக்கிறாருங்க அவரு.
Raider safe 1 point, Haryana Steelers.
All out பண்ணணும் பார்த்தாரு. சரி நான் மட்டும் சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சந்தீப் மட்டும் அவுட் ஆயிட்டு போறாரு.
அவங்களுக்கு அந்த 7 அல்லது அதுக்கு குறைவான பாயிண்ட்ஸ் டிஃபரன்ஸ்ல வின் பண்ணுங்க. நீங்க சொன்ன மாதிரி இந்த ஒரு புள்ளி கூட அவங்களுக்கு முக்கியம். குவாலிஃபை ஆகுது ஓகே, அது பண்ணியாச்சு. ஆனா டாப் 2ல முடிக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஆசையா இருக்கும். ஷார்ப் எப்படி வராரு பாருங்களேன். பர்சியூட்டுக்கு வராராம்.
Bonus point, Dabang Delhi.
அப்பா அப்பா. ஐ ஐ ஐ ஐ ஐ.
ஆஷு மாலிக் பத்து கிடைச்சு இங்க வா இங்க வா, நான் ஒரு ஆட்டத்தை காட்டுறாரு.
All out, 1 plus 2, 3 points, Haryana Steelers.
16 second இப்போ ஆல் அவுட் ஆனதுக்கு அப்புறம் ஆல் இன் ஆவாங்க. ஆல் இன் ஆனதுக்கு அப்புறம் திரும்ப ரேடுக்கு போவாங்க.
All in, Dabang Delhi.
இப்போ 3 பாயிண்ட் கிடைச்சிருக்கு Haryana-வுக்கு. கடைசியாக ஆட்டத்தோட முடிவுல ஒரு ஆல் அவுட்டை நிகழ்த்தி ஒரு நம்பிக்கை அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ்ல கொடுத்துருக்காங்க.
இப்போ அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஒரு பாயிண்ட் கூட கொடுக்க மாட்டேன். நான் வந்து பாக் லைனை வேணா தாண்ட மாட்டேன். ஓ, பாக் லைன் தாண்டலைன்னா 7 புள்ளிகள் வித்தியாசம்.
அதுதான் இப்போ
அப்போ ஒரு பாயிண்ட் கிடைக்கும் அவங்களுக்கு. இல்லங்க, இப்பவே கிடைச்சிருச்சுங்க. என்ன ஒரு டேக்கிள் அது.
இது அந்த 7 பாயிண்ட் ஏற்கனவே சொன்ன அந்த 7 பாயிண்ட்டுக்காக விளையாட அந்த 7 பாயிண்ட்டுக்குள்ள டிஃபரன்ஸை குறைச்சி அந்த ஒரு பாயிண்ட் Haryana ஸ்டீலர்ஸுக்கு வந்து சேரும் மக்களே.
1 point, Haryana Steelers.
பட் ஆட்டம் ஜெயிச்சிருக்கிறது Dabang Delhi.
Match over.
சரியான ஒரு போட்டி, சரியான ஒரு வெற்றி. Haryana ஸ்டீலர்ஸ் நிறைய எதிர்பார்ப்போடு வந்திருந்தாலும் அந்த எதிர்பார்ப்பை உடைச்சு ஆட்டத்தை ஜெயிச்சு தபங் டெல்லி கெத்த காட்டியிருக்காங்க.